ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பீட்ரூட் தோலை நீங்கள் தூக்கி தான் போட்டிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனி பீட்ரூட் தோலை தூக்கி போடவே மாட்டீங்க. பீட்ரூட் தோலை யூஸ் பண்ணி எப்படி நம்ம முகத்துக்கு நல்ல கலர் கொடுக்கறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கூடவே டெய்லி லைஃபுக்கு தேவையான சில டிப்ஸுங்களையும் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு நைட்டி தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட்டான நைட்டி இல்லை ஒரு நல்ல நைட்டியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது உள்ளே இருக்க இந்த மாதிரி ஒரு தலகாணியை நான் உள்ளே போட்டு விட்டுறேன். அவசரத்துக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் சில நேரம் தலகாணி உரையை துவைச்சி போட்டிருப்போம். இல்லை திடீர்னு விருந்தாளி யாரும் வந்துட்டாங்கன்னா தலகாணி உரை அழுக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தலகாணியை நான் இந்த நைட்டிக்குள்ளே போட்டு விட்டுருக்கேன். இந்த இடத்துல வந்து இந்த ஜிப்பை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அங்கே ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டாலும் பரவாயில்ல. அந்த இடத்துல ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த தலகாணி நல்லா உள்ளே போட்டு விட்டுட்டு இந்த ஓரத்தை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தலகாணிக்கு பின்பக்கமாக எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி தாங்க எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இது பின்பக்கமாக வந்துடுச்சு. இப்போ இந்த வந்து நல்லா இந்த மாதிரி இந்த நைட்டியோட கழுத்து பகுதிக்குள்ளே இந்த நைட்டியை அப்படியே நம்ம திணிச்சு விட்டுடலாங்க. உள்ளக்க நல்லா சொருகி விட்டுடலாம். அதாவது தலகாணிக்கு பேக் சைடு போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா சொருகி விட்டுக்கோங்க. ரெண்டு முனையிலையும் நல்லா உள்பக்கமாக சொருகி விட்டுக்கோங்க. இது மாதிரி நம்ம செஞ்சால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இது பின்பகுதியை பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து இந்த தலகாணி ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு தலகாணி உரை ரெடி ஆயிடுச்சு. அவசரத்துக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டான இந்த மாதிரி நைட்டி துணிங்க நிறைய இருக்கும். ஆனால் அதை தச்சு போடுறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தலகாணி உரை அடிக்கடி நம்ம துவைச்சி காய போடுவோம். அந்த மாதிரி நேரங்களில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு பீரோ கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி அதெல்லாம் இந்த மாதிரி திட்டு திட்டு அழுக்காக இருக்கும். இதை வந்து நம்ம தண்ணி போட்டு தொடச்சா கூட கொஞ்சம் மங்கலாக தாங்க தெரியும். அந்த மாதிரி சமயம் நம்ம இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் கோதுமை மாவு இருந்தால் கூட போதுங்க. இதை வச்சு கண்ணாடி ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இது எப்படி க்ளீன் ஆக போகுது நீங்களே பாருங்கள். இப்போ இந்த கோதுமை மாவை இந்த கண்ணாடியில் நான் தேய்ச்சி கொடுக்குறேன். தேய்க்கும் போதே பாருங்கள், இது அப்படியே க்ளீன் ஆகிறது நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி நம்ம கண்ணாடி ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துடலாங்க. இதுக்கு நம்ம இப்போ தண்ணி போட்டுலாம் துடைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுக்காக நம்ம எந்த ஒரு லிக்விடும் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த ஒரு கோதுமை மாவு நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நம்ம ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டாலே போதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்ட்டு. அவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் உருளைக்கிழங்குலாம் வந்து பாதி யூஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்கும்போது சில நேரம் இந்த மாதிரி கருப்பாக ஆகிடுங்க. இந்த மாதிரி ஆன உருளைக்கிழங்குலேருந்து அந்த கருப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சர்க்கரை இருந்தால் எடுத்து இது மேலே அப்படியே அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கறதுனால இதில் இருக்கக்கூடிய அந்த கருப்பெல்லாம் அப்படியே போயிடுங்க, ரிமூவ் ஆகிடுங்க. தேய்க்கும் போதே பாருங்கள் அந்த கருப்பு அப்படியே போகுது. அதுக்கப்புறமா இதை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அந்த கருப்பெல்லாம் நல்லா க்ளீன் ஆகிடுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடாதீங்க, அப்புறம் இதை விட ரொம்பவே கருப்பாயிடும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் ரெண்டு பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கேன். நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் பீட்ரூட்டில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்ட்டு. நம்ம கலு கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பீட்ரூட்டுக்கு இருக்குங்க. ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நம்ம அதில் சேர்த்துக்குவோம் பீட்ரூட்டை. ஸோ அந்த மாதிரி பீட்ரூட் தாங்க இன்றைக்கி நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நம்ம வந்து பீட்ரூட் தோலை வந்து கட் பண்ணி அப்படியே தூக்கி போட்டுடுறோம். இந்த மாதிரி நீங்கள் சமையலுக்கு கட் பண்ணும்போதே இந்த தோலை வந்து தூக்கி போடாமல் அப்படியே நீங்கள் உங்கள் கைகளில், முகத்தில், லிப்ஸ்லலாம் தேய்ச்சி கொடுங்க. நல்லா கலர் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ இந்த தோலை வந்து நம்ம எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது தேவையான அளவுக்கு தோலை மட்டும் நம்ம கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் தோலை வச்சு நம்ம நிறைய டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நமக்கு நிறைய விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும்தாங்க சொல்கிறேன். மீதி இருக்கிறதுல நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த தோலில் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உடனே செஞ்சீங்கன்னா இதில் நல்ல கலர் இறங்கிடும். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தாங்க இதில் உள்ள கலர் வந்து இறங்கும். கொஞ்சம் நசுக்கி விட்டால் போதுங்க, நல்ல கலர் இதில் இறங்கிடும். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய இந்த தோல் தாங்க நமக்கு இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குன்னு தெரியுது. பார்க்குறதுக்கு அப்படியே ரோஸ் மில்க் மாதிரியே இருக்குல்லங்க. இப்போ இந்த பீட்ரூட் தோலெல்லாம் நம்ம இதுலேருந்து எடுத்துடலாம். இதோட நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சமாக கோதுமை மாவு தாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு திக்காகிற அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் திக்காக இருக்க தேவையில்லை, ரொம்பவும் தண்ணியாக இருக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துருக்க பொருளெல்லாம் நம்ம கலரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. பீட்ரூட் தோல் வந்து நம்ம நிறத்தை வந்து அந்த பிளாக் பிக்மெண்டேஷன்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து போக்கி நல்லா நமக்கு ஒரு வெண்மை நிறத்தை கொடுக்கக்கூடியது. இதை தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நல்லா கலர் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவு இருக்குது பாருங்கள், இது வந்து நம்ம டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளி, இந்த அதான் பிளாக் ஹெட்ஸு, ஒயிட் ஹெட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க. கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டார்க் சர்க்கிளெல்லாம் கூட இது ரிமூவ் பண்ணிடும். முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவை கொடுக்குங்க. நம்ம முகத்தில் வந்து பருக்கள் வரத்துக்கு காரணமே அதிகப்படியான இந்த ஆயில் வந்து எண்ணெய் வடிகிறதாங்க காரணம். ஆயிலி ஃபேஸாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி முகத்தில் வந்து பருக்கள் வரும். இது வந்து நல்லா அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை மாவு இருக்குது பாருங்கள், அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால நமக்கு முகத்தில் வந்து பருக்கள் வராது. அது மட்டும் இல்லாமல் பருக்கள் வந்து அந்த தழும்பு கூட நாளடைவில் சீக்கிரமாகவே மறைஞ்சிருங்க. முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி, கருமை எல்லாம் மறையிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பீட்ரூட் ஜூஸில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம டேன் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க. இது ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க வாரத்தில் ஒன் ஒரு வாட்டி அப்ளை பண்ணால் போதுங்க. ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இதை அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இதை தினமும் கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் தினமும் அப்ளை பண்ணிங்கன்னா சும்மா வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் முகத்தில் கொஞ்சமாக இதை ரப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. தினமும் அப்ளை பண்ணால் இந்த மாதிரி தான் செய்யணும். இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம அப்ளை பண்ணும்போது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு இதை தேய்ச்சி கொடுத்தாலே நல்ல கலர் கொடுக்குங்க. நாளடைவில் நல்ல பொலிவாகவும் முகத்துக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்கள், வாஷ் பண்ணதுக்கப்புறமா எந்த அளவுக்கு இது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.